சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் அப்படின்றது இலவசமாக கொடுக்க போகிறாங்க. அதுவுமே மாதம் மாதம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு இந்த கேஸ் சிலிண்டரை வாங்குறது மூலமாக முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்றது உங்களோட மானியமாக உங்கள் அக்கௌண்ட்க்கு வந்துடும். ஸோ இந்த கேஸ் சிலிண்டரை நம்ம எப்படி பெறணும், இதற்கு எங்கே போயிட்டு வாங்குற மாதிரி இருக்கும், யார் எலிஜிபிள் அப்படின்ற கூடுதல் விவரம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்றாட வாழ்க்கையில் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டண்ட் ஒன்றா மாறிடுச்சு. இப்போ சிட்டிஸை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைனா வில்லேஜை எடுத்துக்கிட்டாலும் சரி, கேஸ் அப்படின்றது கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு வீட்லையுமே. இந்த நிலையில் கேஸ் சிலிண்டர் விலையும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதமே வந்துட்டு கச்சா எண்ணெயின் விலையை பொறுத்து ஏறிட்டும் போகுது. ஒரு சில டைம் கேஸ் சிலிண்டரோட விலை இறங்கவும் செய்யுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக எட்நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர். ஸோ இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா நிறைய மக்களால் இவ்வளோ ப்ரைஸ் போகிறதுனால வாங்க முடியாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவும் இந்த கேஸ் சிலிண்டரை வாங்கி சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வச்சுக்கு பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா அப்படின்ற பிஎம்யூஒய் அப்படின்ற கேஸ் சிலிண்டர் திட்டம். இந்த பிரதம மந்திரியின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்களால் இணைஞ்சிக்க முடியும். முக்கியமாக சொல்லி பார்த்தோன்னா நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். இன்கேஸ் ஆண்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்க மூலமாகவும் நீங்கள் இந்த கேஸ் சிலிண்டர் அப்படின்றத வாங்கிக்க முடியும். இப்போது இந்த பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டம் அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இலவசமாக ஒரு கேஸும் சிலிண்டரும் வந்து கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு பன்னிரெண்டு சிலிண்டர்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக. அந்த ஒவ்வொரு டைம் நீங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக சிலிண்டர் வாங்குறீங்க அப்படின்னும் போது
உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து நானூறுக்குள்ளே உங்களுக்கு மாதம் மாதம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு மானியமாக கொடுத்துருவாங்க இந்த திட்டத்தின் மூலமாக. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கண்டிப்பாக இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம். இதற்கான தகுதிகள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் இந்தியாவில் பிறந்திருக்கக்கூடிய நபராக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசிற்கு மேலே ஆகியிருக்கு அப்படின்னாவே இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கு போதுமான தகுதின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்டி, எஸ்சி, எம்பிசி, பிசி, ஓபிசியில் வரக்கூடிய அனைத்து பிரிவினருமே இந்த திட்டத்தில் கண்டிப்பாக விண்ணப்பிச்சு நம்மளால் இந்த கேஸ் சிலிண்டர் அப்படின்றத பெற்றுக்க முடியும் மானியத்தோட. முக்கியமாக இந்த திட்டத்தில் பயன்பெறதுக்கு ரேஷன் கார்டில் உங்கள் பெயர் அப்படின்றது கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்கள் பேரில் ஏற்கனவே எந்த ஒரு கேஸ் சிலிண்டர் இணைப்பும் இருக்கக்கூடாது அப்படின்ற
தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் இணையறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஆன்லைன் மூலம் மட்டும்தான் இந்த திட்டத்தில் உங்களால் இணைய முடியும். ஸோ அதற்கு வெப்சைட் ஒன்று கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. H T T P S colon double slash W W W dot P M U Y dot G O V dot I N. நான் சொன்னதை டைப் பண்ணி அந்த வெப்சைட்குள்ளார போயிட்டீங்கன்னா அதில் apply for new Ujjwala three point zero connection அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய நம்ம தமிழ்நாட்டிலன்னு எடுத்துக்கிட்டோன்னா இண்டன் இருக்குது, பாரத் கேஸ், ஹெச்பி கேஸ்ன்ட்டு இருக்குது. ஸோ இதில் உங்களோட விருப்பம், உங்களுக்கு எந்த கேஸ் வந்து நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு தேவையான ஆவணங்கள் என்னென்ன கேட்குதோ அதெல்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான அந்த கேஸ் கனெக்ஷன் அப்படின்றது பெற்றுக்க முடியும். இன்கேஸ் எனக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண தெரியல அப்படிங்கிறவங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையம் போகலாம். இல்லைனா நியரஸ்டில் இருக்க கேஸ் ஏஜென்சி எதுவோ அங்கே போயிட்டு இந்த கி பிரதம மந்திரியின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் அதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தேவையான ஆவணங்கள்னு சொல்லி என்னென்ன சொல்கிறாங்களோ எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லைனா தேவையான ஆவணங்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட், வருமான சான்றிதழ், ரேஷன் கார்டு, வங்கியோட பாஸ்புக்கு, மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் குடியிருப்பு சான்றிதழ், ஐடென்டி ப்ரூஃப் ஏதாச்சும் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு நீங்கள் இந்தியாவில் தான் இருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப்காக தான் கேட்குறாங்க. அப்புறமா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்க ஏஜென்சிக்கு போய்ட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு கிராமத்தில் இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக வருமானம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவே சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கும் குறைவான வருமானம் தான் வரணும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த பிரதம மந்திரியின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையம் இல்லைனா கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். விண்ணப்பம் செஞ்சு எவ்வளோ நாளில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்களே ஷேர் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் சார்ந்த அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.